வணக்கம்ப்பா. இந்த தினை அரிசி சிறுதானியத்தில் வந்து தினை அரிசி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது லைட்டு மஞ்சள் கலராக இருக்கும். அதில் வந்து வைட்டமின் ஏ சத்து இருக்குது. அது அந்த மஞ்சள் கலரே அந்த சத்தை கொடுக்குது, கண்ணுக்கு நல்லது. ரெண்டாவது வந்து அந்த தினை அரிசி வந்து சூடுன்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மற்ற வெயில் காலத்தில் அப்படி சாப்பிட்றத காட்டிலும் நீங்கள் இந்த மழை காலத்தில் பனி காலத்தில் நீங்கள் அதை சேர்க்கலாம். சேர்க்கும் போது உங்களுக்கு உடம்புக்கு தேவையான சூடு கிடைக்கும். இப்போ குழந்தைகளுக்கு பெரியவங்க எல்லாமே சாப்பிட்லாம். அதில் வந்து இது பாசிப்பருப்பு போட்டு பொங்கல் வச்சு சாப்பிட்லாம். அப்புறம் இந்த பணியாரம்லாம் சுட்டு சாப்பிடுவோம்ல, பணியாரம், தோசை, தெனமாவுன்னு சொல்லி அந்த காலத்தில் செஞ்சு சாப்பிடுவாங்க. அதை ஊற வச்சு மிக்சியில் அடித்து நல்லா வறுத்துட்டு இந்த தேன் கலந்து அதில் சாப்பிடுவாங்க. அப்படியும் சாப்பிட்லாம். இப்படி தினமாவு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம், பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. இந்த குளிர்காலம் பனி காலத்தில் நீங்கள் அதை கண்டிப்பாக சாப்பிட்ணும்ப்பா.